கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாட்களிலே இந்த தின தியானத்தை ஒளிப்பதிவு செய்து யூடியூபில் ஏற்றி அனுப்புகிற பிரவீனுக்காகவும் அவருடைய குடும்பத்தின் மக்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறேன். தேவன் அவர்களை அதிகமாய் பயன்படுத்தி கையின் பிரயாசங்களை வெற்றிகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. நீங்களும் உங்கள் செபங்களை நினைவு கூற அன்போடு கூட வேண்டுகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம். பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசையில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள்? அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில விசுவாசிகளாக வலம் வருகிற நாம், பல்வேறு பொறுப்புகளை சமுதாயத்தில் ஏற்று செய்கிற நாம், நம்மை யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய கடவுள் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி வலம் வந்தார். நன்மை செய்கிறவராக சுற்றி வலம் வந்தவர் பிலிப்பு செசரியாவின் திசைகளிலே வந்தபோது தம்முடைய சீஷர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள்? Who am I? எனக்கு நானே சீர்தூக்கி பார்க்கும் பொழுது அது வெற்றியின் இலக்கு, குறையே தெரியாது. ஆனால் மற்றவர்களுடைய கண் முன்பதாக நான் நிலைப்படுத்தப்படும் பொழுது, அங்கே சீர்தூக்கி பார்க்கும் பொழுது அந்த குறையின் வெளிப்பாடுகளை நாம் காண முடியும். ஆண்டவர் இங்கே இரண்டு இடங்களிலே சொல்லுகிறார். ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள், என்னோடு கூட பயணிக்கிற நீங்கள் யார் என்று சொல்லுகிறீர்கள். The evaluation is more important in Christian life. If you and me believe in Christ, we must evaluate our faithful life. அன்புக்குரிய விசுவாசிகளே, ஆண்டவருடைய கேள்விக்கு இங்கு பல காரியங்களை இவர்கள் முன்னிட்டு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 139ஆம் சங்கீதம் 23வது வசனத்துல, தேவனே என்னை ஆராய்ந்து பாரும், தேவனே என் உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று பாரும், நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லுகிறான். தாவீது கூட தன்னை சீர்தூக்கி பார்க்கிறான். ஆண்டவர் தன்னை குறித்து மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள விரும்பினார். இன்றைக்கு விசுவாசிகளாகி நீங்களும் நானும் எந்த அளவிலே நம்மை குறித்து புரிந்து கொண்ட மக்களாய் நாம் காணப்படுகிறோம். ஒரு குரு தன்னுடைய சீஷர்களில் ஒருவனை அழைத்து ஒரு கிளாஸ் டம்ளர்ல பாதி அளவு பாலை ஊற்றி இதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னா, டம்ளர்ல பாதி காலியா இருக்குது அப்படின்னு. இன்னொருத்தனை கூப்பிட்டு கேட்டார், டம்ளர்ல என்ன இருக்குதுன்ட்டு. அவன் சொன்னான், பாதி அளவு பால் இருக்குதுன்னு சொல்லி. பார்க்கிற பார்வையில வெளியரங்கமான தோற்றத்துல சீரமைக்கிற வார்த்தைகளாய் காணப்படுகின்றன. இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிற விசுவாச வாழ்க்கையில என் ஆண்டவர் எனக்குள் எந்த அளவாய் இருக்கிறார், என் ஆண்டவருடைய பிள்ளையாய் வலம் வருகிற என்னை குறித்து என்னை காண்கிற மக்கள் எப்படி மதிப்பீடு செய்கிறார்கள்? ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் சரி, நான் வெளியே வார்த்தைகளை பேசும் பொழுதும் சரி, என்னுடைய மதிப்பீடு, என்னை குறித்து மற்ற மக்களுடைய மதிப்பீடு எப்படி இருக்கிறது என்று சீர்தூக்கி பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னால், என் தேவனாகிய பராபரன் அழைத்த அழைப்புக்கு பாத்திரவானாய் நான் யார் என்பதை தெரிந்து கொண்டு அடியெடுத்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட அடிச்சுவடுகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. சிறப்பாக இந்த நாட்களில் இந்த ஊழியத்தை தாங்கும்படியாக எடுத்து செய்யும்படியாக பணியாற்றுகிற அருமையான தம்பி பிரவீனுக்காக அவருடைய குடும்பத்துக்காக செபிக்கிறோம். உடைய வல்ல கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தாமே அவரை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாளும் சொல்லுகிற இந்த செய்தியின் வழியாக நீர் தெரிந்து கொள்ள விரும்பின மக்கள், நீர் சந்தோஷப்படுத்தின விரும்பின மக்கள், நீர் பயிற்றுவிக்க விரும்பின மக்கள் பயனடைய உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.